என்ன பிரச்சனை வந்தாலும் விஜய் அண்ட் காவேரி இவங்க ரெண்டு பேரும் யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, பசுபதி அடுத்தடுத்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். அண்ட் இப்போ புதுசா ஒரு பிரச்சனை கொடுக்குறான். இன்னைக்கு எபிசோடு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அண்ட் பசுபதி, ராகினி, அப்புறம் நம்ம நம்பிராஜன் இவங்க எல்லாரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பத்தி அப்படின்னா, வெண்ணிலா வந்து நீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, நான் உங்க பேச்சை கேட்டு இந்த விஷயத்தை பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பாத்தீங்கன்னா, ஏ இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை அமைதியாயிரு அப்படின்ற மாதிரி பொறுத்து பொறுத்து பேசுறாங்க. ஒரு கட்டத்துல ராகினி வந்து ரொம்ப பேச வெண்ணிலாவுக்கு கோவம் வந்து கை நீட்டிடுறாங்க, பலார்னு அரைஞ்சிடுறாங்க. உடனே இதை பார்த்த பசுபதிக்கு பயங்கரமான கோவம், எப்படி நீ என் மகள் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கிக்கிட்டு வெண்ணிலா கூட சண்டைக்கு போக வெண்ணிலா அவங்க சட்டையை பிடிக்கிறாங்க. சட்டையை பிடிச்சோடையும் ஒழுங்கு மரியாதை சட்டையில இருந்து கையெடு கையெடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் என்ன பண்றான் அப்படின்னா வெண்ணிலா முன்னாடி தள்ளிக்கிட்டே போறான். அண்ட் ஒரு கட்டத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மாடியோட எண்டுக்கு போயிடுறாங்க. சோ எண்டுக்கு போனவனையும் அவங்கள அப்படியே ஒரு தள்ளு தள்ளுறான். அவங்க அங்க இருந்து கீழே விழுந்துடுறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு ரொம்ப அடிபட்டுருது. அண்ட் வெண்ணிலா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை வச்சு அடுத்து என்ன பண்ணலாம், இதை வச்சு அடுத்து எப்படி விஜய்க்கு பிரச்சனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பயங்கரமா அடுத்த பிளான போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட இவங்க முடிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா, அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் இப்படியே விட்டுட்டு போக அவங்களுக்கு வந்து மனசு வரல. இவ்வளவு தூரத்துக்கு வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தணும், ஆனா விஜய்க்கு வந்து அப்படி எதுவுமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்கல, அப்படியே விட்டுறக்கூடாது, அதுக்காக அப்படியே விஜய் நம்ம சும்மா விட்டுறக்கூடாது, அடுத்து என்ன பிரச்சனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்து இப்ப வெண்ணிலா பிரச்சனை என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, விஜயால தான் வெண்ணிலா வந்து மாடியில இருந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, விஜய் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் வெண்ணிலா என்ன பண்ணாங்க அப்படின்னா மாடியில இருந்து குதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கிளப்பி விடுறாங்க. சோ நம்பிராஜனையும் அதே விஷயத்த சொல்ல சொல்றாங்க. ஆரம்பத்துல அவர் மறுத்தாலும் வேற வழியே கிடையாது, ஒண்ணு நாங்க சொல்ற விஷயத்த நீ செய்யணும், இல்ல அப்படின்னா நீயும் பரலோகம் போகணும் வெண்ணிலா கூட சேர்ந்து, நாங்க வழியை தூக்கி விஜய் மேல போட்டுட்டு நாங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி அவரையும் சொல்ல வைக்கிறாங்க. பாவம் அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல, அவர் ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆயிட்டாரு. சரி நீங்க சொல்ற மாதிரி சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம விஜய் அண்ட் காவேரியை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இப்ப நடந்த விஷயங்கள் அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போற பிரச்சனைகள் இதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி யதார்த்தமா கேக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு சார், இதெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சு நான் உங்களை வெளியே கொண்டு வந்துட்டேன், ஆனாலும் நான் வீட்டுக்கு சீக்கிரமா தான் போகணும், எங்க அம்மா வந்து விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பத்தின விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயும் அது சரி, அவங்க வந்து ஒரு காலி தானே அப்படின்ற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் வேற பெருசா எதுவும் அவங்க பேசலன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான விஷயம். அண்ட் விஜய்க்கு காவேரியை விட்டுட்டு இருக்கவே முடியல. காவேரி அப்படியே போகவும் முகத்தை வந்து அப்படியே சோகமா வச்சுக்கிறாரு. அப்ப காவேரி, என்னங்க இப்ப இவ்வளவு நேரம் உங்க கூட தானே இருந்தேன், நைட்டெல்லாம் உங்க கூட இருந்தேன், காலையில கூட நான் போக கூடாதா, எப்படினாலும் நீங்க போயிட்டு திரும்ப வரதானே போறீங்க, நான் ஓகே, நான் வந்து ஆறுதல் ஆயிட்டேன். அண்ட் இப்ப தாத்தா பாட்டி உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி தெரியாம அவங்களும் கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க, நீங்க முதல்ல பாட்டியை போய் பாருங்க, ஏன்னா தாத்தாவுக்கு தெரியும் அவங்க வந்து ரிலீஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் பாட்டிக்கு தெரியாது இல்லையா, சோ நீங்க போய் அவங்கள போய் முதல்ல பாருங்க அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல, அண்ட் விஜய் காவேரி அப்பையும் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் சீன் தான் போது. அப்போ நம்ம காவேரி யதார்த்தமாக வந்து செல்லம் இங்கே பாரு, நீ நினைக்கிற விஷயம் எதுவும் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்ன நினச்சேன் நடக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வீட்டில் காமிக்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் காவேரியோட வரவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காவேரி எங்கே போனாங்க அப்படின்ற விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லலை. நைட்டு ஃபுல்லாக அங்கே இருக்கிற அளவுக்கு அப்படி என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்போ அவங்க வரவும் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம். ஸோ காவேரியை வாசல்லே நிற்க வச்சு நல்லா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. உனக்குலாம் அறிவு இருக்குதா, இந்த வேலையெல்லாம் உனக்கு தேவையா? ஒன்று காலையில் போயிட்டு சாயங்காலத்துக்கு வீட்டுக்கு வர்ற மாதிரி வேலையாக இருந்தால் பாரு, இல்லைன்னா நீ அப்படி ஒன்றும் வேலை செய்ய வேணாம், கடை இழுத்து மூடு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஏமா எக்ஸிபிஷனே இன்னும் முடிய போதுமா, இன்னும் 1 வீக் தான் இருக்குது, இவ்வளோ தூரத்துக்கு நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டோம், இந்த 1 வீக் நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா இன்னும் 2-3 ஆர்டர் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனாலும் சாரதா வந்து சமாதானம் ஆக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சாரதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது நமக்கு தேவையில்லாத வேலை, ஏற்கனவே நிறையா பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது, அதில் புதுசாக இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்க ரொம்ப கஷ்டமாயிருமா அப்படின்ற மாதிரி அட்வைஸை போட, ஏமா நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை வராதுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க காவேரி. ஆனாலும் அவங்க அம்மாவுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இல்லைம்மா நீ சொல்கிற, ஆனால் இதெல்லாம் நடக்குமா நடக்காது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, அதனால நான் சொல்கிற மாதிரி செய்ய, நமக்கு தேவையில்லாத வேலை வேணாம், தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே நீ இன்வால்வ் ஆகாத, நீ உண்டு உன் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு இருந்துட்டு வந்துருமா அப்படின்ற மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் காவேரி வந்து எங்கே போனாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும், குமரனுக்கும் நல்லா தெரியும். குமரனும் சமாளிக்கிறாரு. இல்லை நான் வந்து சேஃபாக தான் இருக்கிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தானே நான் வந்தேன், நான் வந்து சேஃபாக தான் இருக்கான்னு சொன்னல, அங்கே தான் ஆள் நிறையா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்ல, சொன்னதுக்கப்புறம் தானே நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி சமாளிக்க பார்க்குறாரு. பட் அவரால் சமாளிக்க முடியல. ஏன் அப்படின்னா அவங்க வந்து சமாதானம் ஆக மாட்டேங்கிறாங்க. என்னதான் சொன்னாலும் வந்து அவங்க சொல்கிற விஷயங்கள் தான் சரி அப்படின்ற மாதிரி சாரதா பேசிக்கிட்டு இருக்காங்கன்றதுனால இவங்களால சமாளிக்கவே முடியல. ஸோ பார்ப்போம் இந்த பிரச்சனையை வந்து எப்படி முடிச்சு என்ன செஞ்சு வர்றாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் சீக்கிரமே இந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க அப்படின்றது மட்டும் நல்லாவே தெரியுது. அண்ட் இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவுக்கு என்னாச்சு? ஸோ இதை பற்றி கொஞ்சம் கூட பசுபதி கவலையப்படலை. நம்மளை நம்பித்தானே வந்தா, நம்ம சொல்கிற விஷயங்களெல்லாம் செஞ்சாலே இப்படி கீழே தள்ளி விட்டோமே, அவளை ஆஸ்பத்திரியில் கூட்டு போய் அட்மிட் பண்ணுவோம், அவளை காப்பாற்றுறதுக்கான என்ன முயற்சி பண்ணுவோம் அப்படின்லாம் கிடையாது. அவன் வந்து அடுத்து என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனை எப்படி வந்து விஜய்க்கு எதிராக திருப்பலாம், விஜய் எப்படி இந்த பிரச்சனையில உள்ள கொண்டு வரலாம், விஜய் எப்படி இதில் மாட்ட வைக்கலாம், சிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் அவனுக்கு தேவையான விஷயத்த யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ இப்படி அவனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுங்க, விஜய் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சி எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இப்பயும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த கேஸை தூக்கி ஏன் நம்ம வந்து விஜய் மேலே போட்டுறக்கூடாது, ஒட்டு மொத்தமாக இந்த பழியை தூக்கி நம்ம விஜய் மேலே போட்டோம் அப்படின்னா விஜய்க்கு வந்து மேலும் வந்து சிக்கலாயிரும். ஏற்கனவே விஜய்க்கு வந்து பிரச்சனை அதிகமாக இருக்குது, மேலும் நம்ம விஜயை வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்குற மாதிரி ஆயிரும்ல. ஸோ விஜய்க்கு இந்த பிரச்சனை எப்படியாவது கடத்திடலாம் அப்படின்ற மாதிரி விஜய் மேலே எப்படிடா பழியை தூக்கி போட அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அண்ட் இப்போ தாங்க நம்ம நம்பிராஜன் உள்ளே வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் அவருக்கு வந்து இவங்களோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது தெரிய போகுது. ஏன்னா நம்பிராஜன் வேகமாக வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க வெண்ணிலா வந்து உயிரோட தான் இருக்கான், தயவு செஞ்சு ஆஸ்பத்திரி கூட்டு போய் அவளை காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சுறாரு. அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஆஸ்பத்திரியில் கூட்டு போனாலும் வேஸ்ட்டு, அவள் வந்து பொழைக்க மாட்டா, அதுக்கு பதில் நான் சொல்கிற மாதிரி செய், அவள் சாகட்டும், நான் சொல்கிற விஷயத்த மட்டும் நீ செய்ய, உனக்கு தேவையான பணத்தை தரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க எனக்கு பணம்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு என்னோட மகளோட உயிர் தான் முக்கியம், தயவு செஞ்சு நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் கேளுங்க, எப்படியாவது வெண்ணிலாவை காப்பாற்றணும், அதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் கருணை காட்டுங்க, இதுக்கப்புறம் உங்கள் விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. பட் வந்து அவன் இறங்குற மாதிரியே தெரில. அவன் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்ற மாதிரி எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்கள் வந்து நான் சொல்கிற விஷயத்த கண்டிப்பாக கம்பல்சரி கேட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். அப்போ இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற விஷயத்த நான் கேட்குறேன், நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலை, ஆனால் இப்போ நீங்கள் வெண்ணிலாவோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி இவர் கேட்க அவன் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். இல்லைங்க அதெல்லாம் முடியவே முடியாது, நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த ஹெல்ப் என்னால் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க நான் என்னதான் பண்ணணும் தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, ஒன்றும் கிடையாது, இப்போ வந்து வெண்ணிலா சூசைட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க, இதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்பிராஜனுக்கு மேலும் கவலையாயிருச்சு. ஏன்னா ஏற்கனவே விஜய் மேலே பழி போட போய் தான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்திருக்குது, ஏற்கனவே விஜய் சொன்ன மாதிரி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்றது அவசியமே கிடையாது, இந்த பிரச்சனை எங்கேயோ முடிஞ்சிருக்கும். ஆனால் விஜய் சொல்கிற விஷயத்தை கேட்காம இவங்களா தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை பெருசாக்கி இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்து விட்டுருக்காங்க. அது நம்பிராஜனுக்கு ஏற்கனவே வந்து கவலையாக இருக்குது, விஜய்க்கு நம்ம மேலும் பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க சொல்கிற விஷயத்தை கேட்கும்போது இன்னும் அவர் வந்து மனசு கஷ்டப்படுறாரு. எங்க ஏற்கனவே விஜய்க்கு நான் வந்து என்னால் பிரச்சனை இருக்குது, நானும் இந்த பிரச்சனையை கொடுத்தேன் அப்படின்னா சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் செய்ய வேணாம், உன் மகன் வந்து அப்படியே செத்து போட்டும், அவளுக்கு வந்து உனக்கு எந்த கவலையும் கிடையாது, அவள் செத்தா என்ன உயிரோட இருந்தானே உன் மகளா அப்படின்ற மாதிரி கேட்க, என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து நீங்களா இப்படி பேசுறது, ஏன்னா உங்களை நம்பி தான் நாங்கள் எல்லா விஷயமும் பண்ணோம், நீங்கள் சொல்கிறது சரின்னு கேட்டு தான் நாங்கள் எல்லா விஷயமும் பண்ணோம், எல்லாமே நடந்துக்கிட்டோம், ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது வந்து சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிப்பட்டு வராதுல, ஸோ நீ சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லி நீ நினைக்க வேணாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, அப்படியே இருந்தால் அவன் செத்து போட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல ராகினிக்கு கொஞ்சம் பயம் வருது. ஏன்னா ஒருவேளை வெண்ணிலா வந்து யாரால இந்த விஷயம் நடந்தது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா செத்துருவாங்க, இவங்க மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவங்க எப்படியோ சொல்லி அவங்க அப்பா சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க. அவங்க அப்பாவும் விடுமா பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காத கேஸா, 10ஓட 11 அத்தோட இது ஒன்று போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ட் நம்பிராஜன் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாரு, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், நீங்கள் சொல்கிற விஷயத்த மட்டும்தான் நான் கேட்பேன், ஸோ எப்படியாவது என்னோட பொண்ணை காப்பாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவரும் ரொம்ப கெஞ்சுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மனசு இறங்குது பசுபதிக்கு. அப்படியா சரி, அப்போ நான் சொல்கிற விஷயத்த நீ செய்யணும், விஜய் தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு மட்டும் நீ சொன்னாவே போதும், மிச்ச விஷயத்த நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஒரு பிரச்சனையை விஜய்க்கு கொடுக்க, விஜய் இதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரப்போறார் அப்படின்றது தாங்க இதுக்கப்புறம் வர்ற கதை. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.